உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே. நான் தற்போது விசுவாவசு வருடம் மாசி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 13 பிப்ரவரி 2026 வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணி 7 நிமிடம் வரை. வெள்ளிக்கிழமை காலை 4 மணி 7 நிமிடம் முதல் 15 மார்ச் 2026 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1 மணி 1 நிமிடம் வரை நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை கூற உள்ளேன். என்ன துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் தான் கடந்த 2025 மார்ச்சிலிருந்து கடன் வழக்கு நோயோட சண்டை போடுறீங்க. நல்லா போடுங்க போடுங்க போடுங்க, போட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் 27 வரலாம். ரைட், இப்போ பலனை கேளுங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு ஊரை விட்டு ஓடிடலாமான்ற அளவுக்கு மென்டல் டார்ச்சர். ஆனால் பணம் வருது, எடுத்து உள்ள வைங்க. 7ன்ற தொகை, 6ன்ற தொகை, 1ன்ற தொகை இந்த மாதம் 13 பிப்ரவரியிலிருந்து 15 பிப்ரவரிக்குள்ளே வருது. பிறகு தாயின் உடல்நலம் கெடுகிறது. உங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு அதிகாரம் உண்டு. எச்சரிக்கையாக இருங்க, ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க. இந்த மாதம் வண்டி வாகனத்தில் நெஞ்சில் அடிபடுறதுக்கு அதிகாரம் உண்டு, நெஞ்சு எரிச்சல் வர்றதுக்கு அதிகாரம் உண்டு. ஆமாம், எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. பிறகு பிள்ளைகளுக்கு ஏதோ சில நன்மைகள் இந்த மாதம் நீங்கள் செஞ்சு தரீங்க. உங்கள் மூலமாக அவங்க வந்து சில நன்மைகள் அடைகிறாங்க பொருளாதார ரீதியாக. அவங்களுக்கு ஏதோ ஒரு லேப்டாப்பாவது வாங்கி தரீங்க. அவங்க கல்விக்கு தேவையான 2 வீலரு அந்த மாதிரி. இன்னும் வசதி படைத்தவர்கள் 4 வீலர் கூட பிள்ளைக்கு வாங்கி கொடுப்பாங்க காலேஜ் போய்ட்டு வரதுக்கு. அதெல்லாம் நடக்குது. பின்ன கடன் வாங்கி அப்படியே ரொட்டேஷனில் வண்டி ஓடுது. கடன் வழக்கு நோயோட சண்டை போடுறீங்க, போடுங்க போடுங்க போடுங்க, நல்லாவே போடுங்க. பிறகு ஏதோ ஒரு ஆவி காதில் பேசுது இந்த மாதம். என்ன ஆவி தெரியாது, ஞானமான ஆவி பேசுது. அதன் பிறகு ஞானமான முறையில் லாபத்தை ஈட்டுறீங்க. உங்களுடைய அபிலாஷை என்ற ஆஸ்பிரேஷன்ஸையும் பூர்த்தி பண்ணிக்கிறீங்க. பிறகு முத்தான 4 பலன் கேளுங்க. கடந்த 11 நவம்பர் 2025 முதல் 11 மார்ச் 2026 இந்த காலகட்டம். ஏற்கனவே 11 நவம்பர் 2025க்கு முன்னாடி வந்துகிட்டு இருந்த பணமும் நின்று போச்சு. இப்போ மீண்டும் 11 மார்ச் 2026க்கு அப்புறமா வருது. பிறகு 23 பிப்ரவரி 2025 இந்த நெஞ்செரிச்சல், தாய்க்கு உடல்நலம் கெடுதல், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி நெஞ்செரிச்சல்லாம் இருந்ததில்லை, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. பைபாஸ் சர்ஜரி நடக்கணுன்ற விதி உள்ளவங்களுக்கு நடந்து போகுது 23 பிப்ரவரி 2026க்கு முன்னாடியே எச்சரிக்கையாக இருக்கணும். பிறகு 23 பிப்ரவரி 2026லேருந்து கொஞ்சம் டென்ஷன் கம்மியாகுது. ஆனால் யாராவது ஒரு நல்ல அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்திருந்தால் அதுக்கான வாய்ப்பு 2026 பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்திருக்கணும். 45 நாளுக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2026 பிப்ரவரி 23க்குள்ள வந்திருக்கணும். வரும். அந்த மாதிரி முயற்சி எடுத்து ஆமாம், குரூப் 1 குரூப் 2 எக்ஸாமினேஷன் யாராவது எழுதியிருந்தா, டிஎன்பிஎஸ்சி யாராவது எழுதியிருந்தா. பிறகு இந்த மாதம் ஸ்பெகுலேஷன், ஷேர் பிஸ்னஸ்ஸு, லாட்ரி டிக்கெட்டில் யோகம் இல்லை இல்லை இல்லை, வாங்கினா அம்புட்டும் போயிடும், வாங்கக்கூடாது. ஆக மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு 11 மார்ச்சுக்கு பிறகுதான் பணவரவு வரக்கூடிய காலமாக இருக்கிறது. அதற்கு முன்பு உங்களுடைய மனைவியின் தாலி கூட போய் அகப்பட்டு போயிருக்கு. எப்போ? 11 நவம்பர் 2025 இருந்து 11 நவம்பர் 2025 11 மார்ச் 2026 மனைவியின் தாலி கூட அடமானம் போயிட்டு இருக்குங்க, அடமானம் போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சோதனையான காலகட்டம். ஆமாம், ஜோதிடத்தெல்லாம் அனுபவிச்சு பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 11 நவம்பர் 2025 இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது 13 பிப்ரவரி 2026 ஆனால் அனுபவிச்சிருப்பீங்கள. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி கிட்டத்தட்ட 3.5 மாதம் அனுபவிச்சிருப்பீங்களே, போதுமே. அந்த அனுபவமே உங்களுக்கு சொல்லியிருக்குமே நான் சொன்னதுக்கு. தனயோக ஜாதகமாக இருந்தாக்கா மனைவி தாலி வரலும் போகாது, நகை வரலும் போயிருக்கும். அப்படி புரிஞ்சுக்கணும். சும்மா எல்லாத்தையுமே 3 நிமிஷத்தில் சொல்ல முடியும். தனிப்பட்ட முறையில் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயத்தில் வந்து மண்டி போட்டு மாணவனாக இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அது மூளையில் ஏறும். சும்மா போகிற போக்கில் தெரிஞ்சுக்கிட்டா எதுவுமே மூளையில் ஏறாது. புரியுதா? அதனால தான் படித்தவனுக்கும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. அவன் என்னத்தை படித்தான்? படித்த படிப்புக்கு ஏற்ற திறமை இருக்காது. அதுக்கெல்லாம் அனுபவம் வேணும். அதுக்கு போய் ஒரு குரு கிட்ட மண்டி போட்டு கற்றுக்கிட்டா தான் கற்றுக் கொடுப்பார். இல்லைன்னா அவர் எதுக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்? அவருடைய எனர்ஜியை உங்களுக்கு வேஸ்ட் பண்ணணும். நீங்களே இவ்வளோ உஷாராக இருக்கும்போது குரு உங்களோட எவ்வளோ பேர் உஷாராக இருப்பார், ரைட் என்று கூறி இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை எப்பொழுது போலும் நீங்கள் பொதுநலம் இல்லாமல், இப்போது எனக்கு பொதுநலம் இருப்பதால் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த பொதுநலம் உங்களுக்கு இல்லாததால் நீங்கள் யாருக்குமே ஷேர் செய்யாமல் சுயநலமாக வாழுங்கள். அதுதான் உங்களுக்கு பூர்வ புண்ணியம் இல்லாமல் செய்யும். ஆக பூர்வ புண்ணியம் வளர வேண்டும் என்பவர்கள் ஷேர் செய்யுங்கள், வளர வேண்டாம் என்பவர்கள் ஷேர் செய்யாதீர்கள் என்று கூறி நன்றி, வணக்கம். கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக நான் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களை தருகிறேன். இந்த சந்திராஷ்டம நாட்கள் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் நாட்களில் எந்த புது முயற்சியும் சுப காரியங்களும் செய்யக்கூடாது. மேலும் அன்றைய தினம் சண்டை வரும், அசிங்கம் வரும், அவமானம் வரும், நோய் வரும். எச்சரிக்கையாக இருந்து இந்த நாட்களில் எந்த புது முயற்சிகளையும் புது வியாபாரங்களையும் தொடங்காமல் இருந்தால் நல்லது. தொடங்கினால் பிற்காலத்தில் அது நட்டமாகிவிடும். உங்களுக்கு பிரதி மாதம் பணவரவு நாட்கள் தருகிறேன். அதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் தற்காலத்தில் கேந்திர கோணாதிபதி திசைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட 15 ஆங்கிளில் நிலைகளில் பலம் பெற்று நடந்தால் மட்டுமே தேவைக்கு அதிகமான பணம் வரும். பலவீனமாக 15 நிலைகளில் 5 நிலைகளில் மட்டுமே பலம் இருந்து 10 நிலைகளில் பலவீனம் இருந்தால் தேவைக்கு ஏற்ப மட்டுமே வரும். அது கூட இல்லை என்றால் தேவைக்கு மிக மிக குறைவாக வரும். இந்த திசை இல்லாமல் வேறு எந்த திசை உங்கள் ஜாதகத்தில் நடந்தாலும் இந்த மாதத்தில் சொல்லப்பட்ட ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்று காலங்காலமாக புலம்புவதை விட நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்கான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வந்து இந்த மாத ராசி பலன்களை பார்த்தால் எந்த மாதத்திலும் நீங்கள் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் இருப்பதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதனால் உங்கள் புலம்பலை தவிர்க்கலாம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் mehru அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772.
Contact 9952959962, 9840957612.
Website www.srimehru.org.